மேலப்பாளையம் திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீசிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம் நெல்லை மேலப்பாளையம் தனியார் திரையரங்கில் திரையிடப்பட்டு வரும் நிலையில் திரையரங்கத்திற்கு வந்த இரண்டு மர்ம நபர்கள் 3 பெட்ரோல் குண்டை தியேட்டர் முகப்பு வாசலில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். பெட்ரோல் குண்டு வீசிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. குறிப்பாக சில சமுதாய குழுக்களால் இப்படத்தில் அவர்களின் மதத்தை தவறாக சித்தரித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் காரணமாக சில மாநகர பகுதியில் உள்ள திரையரங்குகளில் போலீஸ் போடப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை 3 மணி அளவில் இரண்டு மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து 3 பெட்ரோல் குண்டு வீசியிருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் திரையரங்கம் மற்றும் அருகில் உள்ள சிசிடிவிகளை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் மேலப்பாளையம் பகுதி முழுவதும் ஒரு பதட்டமான சூழ்நிலை காணப்படுகிறது.